ditwah புயல் மற்றும் அதி கனமழையை எதிர்கொள்ள தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் முப்பத்து மூன்று பேர் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடிக்கு வருகை தந்துள்ளனர். இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், விவரம்.
வணக்கம் பிரகாஷ். ditwah புயல் காரணமாக தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நேற்று முதல் கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக ராமநாதபுரம், நாகை நாகை திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மயிலாடுதுறையில் இன்று அதிகாலையிலிருந்து தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இதனால் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக இருப்பதற்காக தற்காலிகமாக ஐநூத்தி இரண்டு முகாம்கள் அமைக்கப்பட்டு அங்கு தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் அவர்களுக்கு உதவி செய்வதற்கான மருத்துவ குழுவும் தயார் நிலையில் உள்ளதாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தொடர்ந்து கனமழை தீவிரமடைந்து வருவதால் அந்த மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதுமாக எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாமல் இருப்பதற்காகவும் மக்களுக்கு ஏதாவது இடையூறு ஏற்பட்டால் உடனடியாக அவர்களை மீட்பதற்காக அனைத்து நடவடிக்கைகளும் தயார் செய்யப்பட்டது. குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டம் இந்த ditwah புயல் காரணமாக தேசிய பேரிடர் மீட்பு படையினை சேர்ந்த முப்பது பேர் தரங்கம்பாடியில் வருகை தந்து அங்கு தற்போது முகாமிட்டுள்ளார்கள். அவர்கள் அவர்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது மயிலாடுதுறை இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து வரக்கூடிய தொலைபேசி மூலமாக அவருடைய தகவலை வைத்து உடனடியாக அந்த இடத்திற்கு நேரில் சென்று இடர்பாட்டில் சிக்கியவர்கள், வெள்ளத்தில் சிக்கியவர்கள், மழையால் பாதிக்கப்பட்டவர்கள் அவர்களை மீட்கும் பணி பணிக்காக தற்போது அங்கு தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அந்த அந்த குழுவில் மொத்தம் முப்பத்தி மூணு பேர்கள் இருக்கிறார்கள். அந்த தரங்கம்பாடியில் மட்டும் முகாமிட்டுள்ளார்கள். மேலும் அவரிடம் வந்து அந்த அறி அறிவால், பாறை, மண்வெட்டி, மரம் அறுக்கும் இயந்திரம், ரப்பர் படகு, மேலும் அதிநவீன த தகவல் தொடர்பு உபகரணங்கள் என அறுபதுக்கும் மேற்பட்ட கருவிகளுடன் தற்போது தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் தயார் நிலையில் தரங்கம்பாடியில் உள்ளனர். அதே போன்று தமிழ்நாடு பேரிடர் மீட்பு படையை சேர்ந்த முப்பது பேர் தற்போது சீர்காழிக்கு வரவழைக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் அங்கு முகாமிட்டுள்ளார்கள். சீர்காழி சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இந்த கனமழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபடுவதற்காக அந்த முப்பது பேர் கொண்ட தமிழ்நாடு பேரிடர் மீட்பு குழு தயார் நிலையில் உள்ளது. ஆகையால்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தீபன். சென்னை எழிலகத்தில் தேசிய பேரிடர் மீட்புப் படையின் துணை கமாண்டர் வைத்தியலிங்கம் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கலாம்.
காப்பாற்றலாம் அப்படின்னு கொடுக்குறப்ப அந்த அந்த பர்டிகுலர் ஏரியாவில் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கான உதவிகரமாக இருக்கும்.
சார், இப்போ ஒரு இடத்துல இப்போ பொதுமக்கள் சிக்கி இருக்காங்க அப்படிங்கிறப்ப உங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளணும்னா என்ன பண்ணணும் சார்? என்ன முன்னெச்சரிக்கையா அவங்களுக்கு நீங்க என்ன அட்வைசரி கொடுப்பீங்க சார்?
NDRF டீமை நேரடியாக தொடர்பு கொள்ள முடியாது. NDRF டீமை டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் மூலமாக தான் தொடர்பு கொள்ள முடியும். ஏன்னா ஒவ்வொரு மக்களும் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணாங்கன்னா டீம் வந்துட்டு கரெக்டாக அந்த எல்லா இடத்துலையும் டிப்ளாய் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி.
ஏதாவது ஹெல்ப்லைன் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா சார்?
Helpline.
Helpline என்டிஆர்எஃப்க்குன்னு தனி கிடையாது. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஹெல்ப்லைன் தான் வந்துட்டு N D R F will coordinate for that purpose.
Sir, advanced equipments நம்ம என்ன சார்
இந்த சைக்ளோனுக்கு அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்டுன்னு ஒரு சிறப்புன்னு இல்லை. நம்ம ஃப்ளட்டுன்னு முக்கியமாக வந்துட்டு நம்மளோட போட் ஹேண்ட்லிங் சம்மந்தமான அஹ், அனைத்து உபகரணங்களும் நம்மகிட்ட இருக்குது.
இப்போ ஃபீல்டில் எத்தனை போட் சார் நம்ம ரெடியாக வச்சுருக்கோம்?
ஒவ்வொரு டீமுக்கும் மினிமம் அஞ்சு போட், அஞ்சு ஓபி மோட இருக்காங்க. எல்லா ம- மக்கள் டீமில் இருக்கிற எல்லா ம மக்களும் வந்துட்டு அதுக்கான ஓட்டுவதற்கான திறமையாக பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளனர். Thank you, நன்றி.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.